அவல் வியாபாரி இருக்கிறார், அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஆ ஆ நல்லா போயிட்டுருக்கு.
எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எந்த ஊர் அவல்?
ஆ திருநெல்வேலி.
திருநெல்வேலியா? பார்ப்போம் அவலை பார்ப்போம்.
ஆமாம்.
அவல் சிவப்பு கலராக இருக்கு.
ஆ சம்பா அவல்.
ஓ, சம்பா அவல் இப்படி தான் இருக்குமா?
ஆ
சரி, இந்த அவலுடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன? சிறப்பம்சம் தெரியாதா?
ஆ
வியாபாரிக்கே தெரியலன்னு எப்படி வியாபாரம் நடக்கும்? ஏன்னா பழங்காலத்தில் அவல் பொரி இதெல்லாம் போட்டு கருப்பட்டியெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
இந்த காலத்தில் மக்கள் மறந்தாச்சு.
ஆ இது வந்து கே இது உப்புமா கிண்டலாம்.
அது நீங்கள் சொல்லணும். ஆ, ஓ, கேரளா உப்புமாக்குங்களா இல்லையா?
கேரளா உப்புமா கிண்டுவாங்க. ஆ உப்புமா கிண்டலாம்.
ஆ, வேற?
அப்புறம் கருப்பட்டி போட்டு சாப்பிட்லாம்.
ஆ, இதெல்லாம் நீங்கள் சொல்லணும், சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ
ஏன்னா இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு பர்கர், பிஸ்ஸா, அது ரொட்டி, என்ன வெளிநாட்டு கலாச்சாரம்.
ஆ
இது நம்ம இந்திய கலாச்சாரம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
இந்திய கலாச்சாரத்தை நீங்கள் சொன்னால் தானே தெரியும்.
ஆ வேறு டீ குடிக்கும்போது சாப்பிட்லாம்.
ஆ, டீ குடியும் சாப்பிடலாம் இல்லையா?
ஆ சாப்பிட்லாம்.
இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணலாம்.
ஆமாம்.
ஏன்னா இந்த காலத்தில் பேக்கரி பண்டம், இந்த எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் உடலுக்கு தீங்கு.
ஆ சரி. ஆமாம்.
இது வந்து தீங்கு கிடையாது.
ஆ இது நல்ல சத்து.
பழம் போட்டு விரைவு தின்னலாம் இல்லையா?
ஆ ஆ கண்டிப்பாக.
சரி, உங்கள் ஊருக்கு சிறப்பம்சங்கள் சொல்லுங்க. உங்கள் ஊருடைய சிறப்பம்சங்கள்.
எங்கள் ஊர் திருநெல்வேலி அல்வா தான் ஃபேமஸ்.
திரு திருநெல்வேலி அல்வா தான் ஃபேமஸ் இல்லையா?
ஆ அல்வா ஃபேமஸ்.
அல்வா ஃபேமஸ். இந்த அவலடிக்கு எந்த ஊர்?
இது சேர்மாதேவி.
சேர்மதேவி.
ஆ ஆ அப்படிதான் சம்பா.
சேர்மதேவிக்கு என்ன ஃபேமஸ்? அவல் தான். அவல் பத்தமடைக்கு பாய் இல்லையா?
ஆ பத்து மணிக்கு.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
சரி, நல்ல ஒரு தத்துவ பாடல் பாடலாமா வியாபாரத்தை பற்றி? ஆ, அப்படியே பார்த்தா பொம்பளை மாதிரில இருக்கு. ஐயோ ஐயோ, சரி சரி, போட்டு போட்டோம்.
ஆ
சரி, வியாபாரம் எப்படி நல்லா ஓடுதா?
ஆ இல்லை ஓடுது.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் எல்லாம் விற்குமா?
ஆ ஒரு நாளைக்கு எண்ணூறுவா சம்பளம்.
ஆ, எண்ணூறுவா கிடைக்கும்.
எண்ணூறுவா கிடைக்கும். ஆ எண்ணூறுவா.
இப்போ நானும் இன்னும் அவலே வியாபாரத்தை தான் வர போகிறேன்.
ஆ கண்டிப்பாக.
சரி, உங்கள் கம்பெனியில் எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா?
ஆ
ஆ,
ஆ
ஏன்னா இங்கே வேலை இல்லை. அதனால் நீங்கள் ஒரு முதலாளி மாதிரி அழகாக வண்டியில் சுற்றியை பார்த்தாலே எங்களுக்கு ஆசையாக இருக்குது.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக.
எப்படி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தெரியுங்களா? தெரியுங்களா?
ஆ கண்டிப்பாக.
சரி, அப்போ எவ்வளோ எங்களுக்கு சம்பளம் தெரியும்? முதல்ல
விற்றா ஒரு முறை விற்றா சம்பளம் கிடைக்கும்.
ஒரு முடட்டா ஒரு மு ஒரு முடட்டா எண்ணூறுரூவா கிடைக்கும் இல்லையா?
எ எண்ணூறுவா சம்பளம் கிடைக்கும். ஆ எண்ணூறுவா.
அரை முடட்டா நானூறுரூவா.
ஆ நானூறுவா.
சரி, பார்ப்போம். எனக்கு வேலை கிடைக்கலன்னா உங்களை தொடர்பு கொள்ள என்ன?
ஆ கண்டிப்பாக.
சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஆ ஆ கண்டிப்பாக.
சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி.